Koyambedu ஆசியாவிலேயே மிகப்பெரிய மார்க்கெட்டு. சென்னையோட அடையாளமா இருக்கிற இந்த கோயம்பேடுல எந்த அடையாளமே இல்லாத கூட்டமும் இருக்கு. அவங்க பேர் கூட யாருக்கும் தெரியாது. பரட்டத்தலை, சோப்பு சட்டை, கூலின்னு அவங்க அவங்களுக்கு தோன்ற மாதிரி கூப்பிடுவாங்க. ராத்திரில மூட்டை தூக்குறது, பகல்ல படுத்து தூங்குறதுன்னு மார்க்கெட்டை தாண்டி எதுவுமே தெரியாத இவங்கள ஒரு நாலு பேரை ஃபாலோ பண்றதுதான் இந்த கோழிச்சோடா.
என்னண்ணா சௌக்கியமா?
போடா போடா.
எப்பவுமே ஆச்சி
கொஞ்சம் பார்த்து போடுடாச்சி.
நாளைக்கு பாப்போம்ப்பா, பூ மூட்டைக்கெல்லாம் அவ்வளவு போதும்.
அந்த வேலையை பாப்போம்.
டேய், கணக்கு எவ்வளவுன்னு சொல்லுங்கடா.
புள்ளி இருபத்தொன்பது, சித்தப்பா இருபத்தொன்னு, நாங்க ரிட்டர்ன் பதினெட்டு. அதுக்கப்புறம் நீ சொன்ன மலிச்சு பந்து இருக்கான், பார்த்து கொடு.
ஹலோ. ஏய் ம்
நேத்து நேத்தி தானடா சொன்னேன்.
ஐயோ இல்ல பாய், உங்களை இல்ல பாய், இங்க பாய். சரி, சரக்கு எப்ப அனுப்பிக்கிறீங்க? சரி, ஏ கடையில வந்து காலங்காத்தால எப்படி படுத்திருக்கேன் பாரு. எந்திரிச்சு போடா.
தூங்காதடா.
விளங்கிருப்போம். ஏய் நீ சொல்ற.
லாரி கேட்லயே நின்றுச்சு. ஏ பிளாக்ல இருந்து எஃப் பிளாக் வரைக்கும் தூக்கிட்டு போனேன். பாத்து போட்டு கொடு.
அவங்க சங்க
காசு வாங்குறீங்க போறீங்க, நாளைக்கு என்ன எதுவும் சேர்த்து வச்சிருக்கீங்களாடா?
ஆமா, ஐசிபிசி பேங்க்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிருக்கோம்.
ஏண்டா அக்கவுண்ட் ஓபன் பண்ணும்னா போட்டா ஐடி ப்ரூஃப் எல்லாம் கேட்பாங்களே, என்னடா பண்ணுவீங்க?
ஐடி ப்ரூஃப்னா என்னடா?
நீ நீதாங்கிறதுக்கு ஆதாரம்.
அப்படின்னா
அதெல்லாம் அந்த கக்கூஸ் வச்சு வீட்ல இருக்காங்களாடா, அவங்க மேட்ரு.
சின்ன பாயிட்ட வாங்கிட்டு மீ காசு கொண்டு வா போ.
டேய் என்னடா அது?
அவனுக்கு பேரண்ட் லவ்லி வாங்கணுமா, அது காசு கேக்குறான்.
ஃபேர் அண்ட் லவ்லியா? இது எவ்வளவு நல்லா நடக்குது?
அதெல்லாம் யூத் மேட்டர் ஆச்சு. உனக்கே இந்த வயசான காலத்துல
யூத்
வந்துட்டானுங்களா? ஏல என்ன இது, காய் மார்க்கெட்டு பூ மார்க்கெட் ஆகி போச்சு. ஏல என்ன நடக்குதுங்க?
மார்க்கெட் பின்னால ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ரோட டெலிபோன் காரங்க தோண்டி போட்டாங்க. அந்த பக்கம் போக முடியாம பொண்ணுங்களா இந்த வழியா பஸ் ஸ்டாண்ட் போதுங்க.
கனெக்ஷனை கொடுத்தானுங்களா? அதனாலதான் பன்னி குட்டி எல்லாம் பவுடர் பூசிருக்கோ.
உன்னை பார்த்து பயந்த போது உட்காரியா வாயா. எங்கடா
இந்த பாரு, எச்சி அள்ளி மூஞ்சில வரான்.
ஏய் சித்தப்பா, டயானா மாதிரி இருக்கா? டயானா சார்ல பாக்கா. தமன்னாவுக்கும் தார் டப்பாவுக்கும் என்ன சம்பந்தம்?
டேய் பன்னீர் குடா, டேய் யார் வர போறா?
டேய் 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 டேய்
டேய் உட்காரா. டேய் பன்னீர் குடா, கல்றா கல் சித்தரா.
ஏய் இவன் என்ன போலீஸ்க்கு ஆள் எடுக்கிற மாதிரியே வெறப்பா நிக்கான்.
ஏய் என்னடா?
ஏ
கல்ட்ரா சீக்கிரம் கல்ட்றாங்கன்னு.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது தொடர்பு கொள்ளும் நிலையில் இல்லையா?
யோ கொஞ்சம் வாய முறியா.
அடுத்து இவனுக்கா? ம் பாரியா, தேவாங்க மாதிரி இருந்துட்டு தேவதைக்கு டாட்டா காட்டுறான்.
அதை தேவாங்க சொல்லக்கூடாது.
என்ன மந்திரவாதி?
ஏய் வா புள்ளி, இவனை பத்தியா பேட்டா வாங்காத கோட்டா சீனிவாசன் மாதிரியே.
இப்ப அப்படியே முறப்பான் பாரு.
இப்ப பல்ல கடிப்பான் பாரு.
அப்படிலாம் லுக் போடக்கூடாது, ஒரு பர்சனாலிட்டி வேணும் தம்பி சைட் அடிக்க.
எங்களுக்காக சொல்லிக்க ஆள் இருக்காங்க, உனக்கு தான்டா யாருமே இல்ல.
மச்சி நீ ஒரு ஆள் ஷேர் பண்றா, ஏன் சும்மா இருக்க?
எனக்கு யாருனாலும் ஓகேப்பா.
இல்ல அப்படிலாம் சொல்லக்கூடாது, அட்லீஸ்ட் ஒரு ஐஸ்வர்யா ராய் வேணும்னா அடம்.
அப்ப நான் எதுல ஒண்ணு புடிச்சிருவான். ஆடு மாடு.
ஏய் நிறுத்துறியா? செலக்ட் பண்றதுக்கு ஒரு ஐடியா இல்ல, எதுக்கு எடுத்தாலும் ஆடு மாடு.
மந்திரவாதி வட்டமா போக விடுவான்ல.
ஏய் ஆமால,
நீ வட்டமா போக விடு. டே மச்சி, அந்த வட்டத்துக்குள்ள எந்த பொண்ணு முதல்ல வருதோ அது உனக்கு.
கெத் ஐடியாடா.
நீங்க கட்டம் கட்டுறதுக்கு நாங்க வட்டம் விடணும்.
இப்ப போக விடனா கொன்று. அப்படியே போகணும்னா இப்ப வந்து அப்படியே விட்டுனா யாராச்சும் வந்துருப்பாங்க. அதுதான் காக்கா தூக்கிட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு.
ஏய் இத பாருடா.
முடிஞ்சு ஸ்கூல் ஃபுல்லா போய் பாட்டு பொண்ணு என்ன அர்த்தம்? பாரா பாரா அந்த பொண்ணை பாரு. பொண்ணு.
ஏய் வேணாம்டா, இந்த தடவை போக விடலாம்டா.
அதெல்லாம் முடியாது. இப்பயே போறோம், பாக்குறோம், பேசுறோம், தூக்குறோம்.
ஆலிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி.
என் பேர் சேட்டு. இவன் ஹலோ ஹலோ ஹலோ.
அழகு கண்ணாடி.
இவன் குட்டிமணி. இவன் பேரு சித்த
சின்னப்பதாஸ்.
ஹலோ
ஹலோ.
ஆ ஒரு புள்ளிங்க.
ஹலோ சொல்லுங்க, என்ன விஷயம்?
உங்களை ரொம்ப நாளா தூரத்துல இருந்து புள்ளி பாத்துட்டு இருக்காரு.
சரி.
எவ்வளவு நாள் தான் இருக்கும்? ஒரு மூணு மா மூணு மூணு மாசம் ஆமாங்க, ஒரு மூணு மாசமா இவரு இவர் வந்து உங்க உங்க பின்னாடி சுத்திட்டு இருக்காருங்க.
இருக்கும்டா.
ஹலோ, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
Hello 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 madam, madam ஒரு ஒரு நிமிஷம் ஏங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க. கொஞ்சம் சொல்றதை கேளுங்களேன். நீங்க இல்லைன்னா மனசுடைஞ்சு போயிடுவாருங்க. ப்ளீஸுங்க.
ஒரு செடி, ஒரு ஃப்ளவர்.
குழப்பி விட்டுட்டாளே.
ஒரு செடி ஒரு ஃப்ளவர். அந்த பிள்ளை கரெக்டா தானே சொல்லிருக்கு. சாமந்தி பூச்செடியில சாமந்தி தான் பூக்கும்.
ஆச்சி, அது இந்த பூ இல்ல ஆச்சி, பூவே உனக்கு படத்துல வரும்ல, அதான் செடியில இருந்து விழுந்தா திரும்பி ஓட்டாதுன்னு விஜய் சொல்லுவார்ல.
அது என்னடா பூவு?
அதெல்லாம் யூத் மேட்டர் ஆச்சி. ஐயோ ஆச்சி ஆச்சி.
அந்த ஒரு ஃப்ளவர் யாரா?
அந்த டெரரிஸ்ட கண்டுபிடிச்சு ஒரு பாராட்டு வேலை நடத்தணும் மச்சி.
ரோட்ல ரெண்டு சூப்பர் ஃபிகரை ஒண்ணா பாத்திருக்கியா நீ? எப்பவுமே சூப்பர் ஃபிகர் எல்லாம் அட்டு மேட்டர் தான் ஃப்ரெண்டா வச்சு பாருங்க. அப்பதானே பசங்க அவளை விட்டு இவள பாப்பாங்க.
ஐயோ,
இந்த அட்டு மேட்டருக்கு ஒரு சூப்பர் ஃபிகர் ஃப்ரெண்டா இருக்கும். அதனால இவ்வளவு உஷார் பண்ணி அவளை கரெக்ட் பண்ணுவோம்.
ஐயோ,
என்ன மச்சி?
ரியாக்ஷன் சரியில்லையே.
ஐடியா செம இல்ல?
ஏன்டா பக்கத்துலயா நீ என்ன சூப்பர் பிளேயர் கனெக்ட் பண்றதுக்கு என்ன ஏடிஎம் பண்ணிட்டு பாக்குறியா?
ஏடிஎம்
அட்டு மேட்டரா.
நான் பத்தாது, கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுங்கண்ணா.
சரி, ஒரு அஞ்சு ரூபா குடுறா. காசை கொடுத்துட்டு கார்டு வாங்கிக்கோ.
வரம்பா.
என்னடா
துப்பிட்டா மாமா.
ஏய், அந்த பக்கம் போய் விளையாடுங்க, சின்ன பசங்க விடுறா.
வாடா தண்ணிடுறா.
ஏ தம்பி, இங்க வா. இந்தா, முருகன் கடையில போய் அரை பாக்கெட் சிகரெட் வாங்கிட்டு வா. அப்போ மார்க்கெட்ல எல்லா சோர்லயும் இதே மாதிரி படம் வரைய சொல்லிடுவோம்.
கரெக்ட்.
அப்பதான் எவனும் எச்சு துப்ப மாட்டான், யூரின் போக மாட்டான். மார்க்கெட்டே ரொம்ப சுத்தமா இருக்கும்.
மறக்காம மூணு சாமி வரைஞ்சிருங்க. அப்புறம் நம்ம மார்க்கெட்ல வேலை செய்யறவங்களுக்கு ஒரு ஐடி கார்டு போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். நாயுடு.
நல்ல ஐடியா தான்.
என்கே பிரிந்ததுனால நம்ம தப்பிச்சோம்டா. நோ, சட்னி கெட்டு போச்சு. நோ.
ஏய், சைலண்டா சாப்பிட மாட்டீங்களா?
ஏய், சாப்பிட வந்த இடத்துல என்னடா சவுண்ட குடுக்குறீங்க? வந்தாமா சாப்பிட்டமா போனோமா இல்லாம மார்க்கெட் பசங்களை இலப்படக்கூடாதுன்னு உன்ட்ட எத்தனை முறைடா சொல்றது? நேரம் கெட்ட நேரத்துல சாப்பிட வந்துகிட்டு இட்லி சரியில்ல சட்னி கெட்டு போச்சுன்னு.
இவன் என்ன இங்க வர்றா? புள்ளி, இங்க பாரு.
ஏன்டா இது ஓங்கல்ல மட்டும் படுது?
தெரியலையேடா.
உன்னை தேடியே. டேய் மச்சி, தேவதை வருது.
ஏய் கை தூக்க.
ஹாய்.
இறக்குடா.
வா மச்சி வா.
Hello hello
hello
hello
hello
ஆ hello
hello
hello.
எப்படி இருக்கீங்க?
எங்க காதல் தோல்வியில நைட்டு ஃபுல்லா அவனும் தூங்கல, எங்களையும் தூங்க விடல.
ஆமாங்க, இப்படிதாங்க. யார பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு உளறாங்க.
தேங்க்ஸ்டா.
அவரை சொல்லி தப்பில்லைங்க.
அவரா?
எனக்கு கூட தூக்கமே வரல.
என்னது?
ரொம்ப நாளா ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணி அவகிட்ட லவ் சொல்லும்போது அவன் நோன்னு சொன்னா அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு எனக்கும் புரியுதுங்க.
ஆமாங்க. ம்,
நானும் அவர் வயசு தானே, அதனால
அதனால
சொல்லுங்க.
போடாத.
பட் என்னங்க பண்றது, ஒரு செடியில ஒரு ஃப்ளவர் you know. போன வாரம் தாங்க வினோத்துக்கு ஓகே சொன்னேன்.
வினோத்தா?
நீங்க மட்டும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா நேரம் நம்ம ரெண்டு பேரும் லவ்வர்ஸ்ங்க.
ஐயோ ஏசப்பா.
என்னதான் இருந்தாலும் ஒரே சமயத்துல ரெண்டு பேரும் லவ் பண்றது தப்பு தானே?
அது பரவாயில்லைங்க.
ஆமாங்க, இப்ப நம்ம புள்ளைய லவ் பண்ணுங்க, அப்புறம் கல்யாணத்தப்போ யாருன்னு பாத்துக்கலாங்க.
வந்து பரவாயில்லைங்கடா.
ஐயோ, அதெல்லாம் சரி வராதுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸா இல்லங்க, ஃப்ரெண்ட்ஷிப் தாங்க எல்லாமே. கைய கொடுங்க. Hello
Hello
hello hello
hello
hello
hello.
அப்ப எங்க புள்ளியோட காதலு?
எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதுல யாராச்சும் செலக்ட் பண்ணுங்க, நான் சேர்த்து வைக்கிறேன் உங்களை.
நம்ம பிளான் வேலை செய்யுதா?
Okay super.
ஆமா, என்ன எப்படி நீங்க செலக்ட் பண்ணீங்க?
எப்படி போகுது?
ஐயோ சூப்பர் சூப்பர். இன்னொரு தடவை.
ம்.
ஐயோ அண்ணா, I am Vanmathi.
I am mister.
Okay mister மந்திரவாதி, இந்த ஐடியாவே நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
ஏய் யாமினி, டியூஷனுக்கு வரல?
இல்ல, நாளைக்கு.
சிகரெட் பிடிப்பது உடல் நலத்திற்கு தீங்கானது போட்டிருக்குப்பா. சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க.
ஓப்பனிங்ல சொல்லியாச்சு.
உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு டவுட். நீங்க ட்ரூ லவ் தானே? டைம் பாஸ்க்கு லவ் பண்ணலையே. ஏன்னா என்னைக்கும் அநியாயத்துக்கு தொட போக மாட்டா இந்த வான்மதி.
என்ன எப்படின்ட்டீங்க? அந்த ஒரு செடி ஒரு ஃப்ளவர் நாங்களும் தாங்க.
அப்படின்னா ஓகேங்க, நான் ஹெல்ப் பண்றேன். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. ஓகே, நான் கிளம்பிட்டா?
எங்க எங்க லவ்வுக்கும்
ஓ, எல்லா செடியிலும் ஃப்ளவர் இருக்கா? சரி, இன்னொரு இது சொல்லு. யாரு என்ன டீடைல் சொல்லுங்க.
என் ஆள் த்ரிஷா மாதிரி சூப்பரா இருப்பாங்க. இதுல தான் ஸ்கூல் போயிட்டு இருப்பாங்க. எங்கடா நம்மள பாக்கலேன்னு நினைக்கிறப்ப டக்குன்னு ஒரு பார்வை பாப்பா பாருங்க, தலையில கரண்ட் வச்ச மாதிரி இருக்கும். நைட்டு ஃபுல்லா தூக்கமே வராதுங்க.
உன் ஆளு?
என் ஆள் அப்படியே நமிதா மாதிரியே இருப்பாங்க.
நல்ல மேட்சிங். அங்க இருந்தா பாப்பீங்க?
ஆமாங்க.
ஆமா.
ஐயோ, எனக்கே சிரிப்பு வருது. த்ரிஷாவும் நமிதாவும் சிரிக்க மாட்டாங்களா?
என்னப்பா சொல்ற?
அவங்க பார்த்தது உங்களை இல்ல, அங்க பாரு பவர் ஸ்டார் கட் அவுட்ட.
இத நம்ம கவனிக்கலையே.
இங்க இருந்து பார்த்தா நீங்க நிக்கிறதே தெரியாது. போங்க, போய் மூட்டை தூக்கி பொழைக்கிற வழிய பாருங்க. சைட் அடிக்கிறாங்க, சைட்டு.
அன்னைக்கே எங்க அம்மா சொல்லுச்சுரா, இந்த பொம்பளை புள்ளையில நம்பாதன்னு.
டேய், உனக்கு எதிரா அம்மா?
எல்லா அம்மாவும் அப்படித்தான்டா சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு சிறப்பானவர் என்கேபி.
ஆரம்பிச்சலாமா?
உங்களுக்கெல்லாம் அந்த என்கேபி.
அண்ணே நீங்களும் வாங்க.
பரவாயில்ல.
ஆமா, இந்த தாலி தட்டை எடுத்துட்டு வாங்க.
இந்த கோயம்பேடு கொத்தவால் சாவடியா இருந்தது பாருங்க.
மெதுவா மெதுவா.
அப்போதுல இருந்தே நான் அவரை பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்பவே வியாபாரிகளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா முதல்ல வந்து நிக்கிறது நம்ம என்கேபி தான். கோயம்பேடு மார்க்கெட் ஆரம்பிச்ச
என்னை பத்தி பேசுனது போதும்னே, ஃபங்க்ஷன் நடக்கட்டும் விடுங்க.
நாயுடு, நான் உண்மைதானே சொல்றேன். வியாபாரிகள் சங்க தலைவரா இருக்கிறதுனால தான்.
வாங்க பெருமாள் சார்.
ஆ நாயுடு,
என்ன மார்க்கெட் பக்கம்?
அதோ அங்க நிக்கிறாங்களே ஃபாரினர்ஸ். நேற்று நைட்டு நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல அவங்க சூட் கேஸ் அடிச்சிட்டாங்களாம். நம்ம ஏரியால பொட்டி அடிக்கிறது லோகோ ஒருத்தன் தான். அவன் இங்க தான் மூட்டை தூக்குறானா.
லோகா?
ஆமா.
யாரா?
நம்மகிட்ட புதுசா வேலைக்கு சேர்ந்துறான். இந்த கூட்டு வர சொல்லிக்கிறேன்.
அப்புறம் அந்த சமூக டிஸ்பியூட் என்னாச்சு?
ஒன் வீக்ல அது எல்லாமே சால்வ் ஆயிடும்.
ஒத்துவரானா பாருங்க, இல்லைன்னா நம்ம பேசுவோம். எடுத்தியாடா?
சூப்பர்.
அவன் பொண்ணுக்கு ஏதோ ஃபீஸ் கட்டணுமா, அதான் அந்த மாதிரி.
வேணும்னா கேட்கணும், எடுக்காத.
நீங்க இருக்கிறதுனால தான் மார்க்கெட் ஒழுங்கா இருக்கு.
ம்
Thank you.
Night நான் போய் அனுப்பிச்சிட்டு வரேன்.
போங்க.
Hello, you go to police station, I will come.
Yeah, okay.
Thanks.
Logu, ஃபங்க்ஷன்ல என்ன தேவைன்னு பாரு. என்ன இன்ஸ்பெக்டர், பெட்டி தானே கேட்டீங்க, கிடைச்சிருச்சுல்ல? கூட்டு போடா.